UDR ஆ பதிவேட்டில் தாக்கலாகியுள்ள பட்டாதாரருக்கு தெரியாமல் பொய்யான ஆவணங்களை வழங்கி வருவாய்த்துறையினருடன் சேர்ந்து கூட்டாக சதி செய்து தாக்கல் செய்த மூன்றாம் நபர் பெயரை நீக்கம் செய்து அதிரடியாக உத்தரவு பிறப்பித்த இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் நடந்தது என்ன என்பது குறித்து விவரிக்கும் வீடியோ தொகுப்பை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை தொடர்பான 128வது காணொலியை பதிவேற்றம் செய்கிறோம். நில உரிமை தொடர்பாக இந்த பொதுப்பாதை, வண்டிப்பாதை, சர்க்கார் புறம்போக்கு பாதை, பட்டா நிலத்தில் செல்லும் பாதைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றப்படுவது எப்படி என்பது குறித்தும், தமிழகம் முழுவதும் நமது நில உரிமை மீட்புக் குழு தொடர்ந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருவது, அகற்றி வரக்கூடிய அந்த வெற்றி கதைகள் எல்லாம் தொடர்ந்து கொடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பாருங்க. அதே போல UDR பட்டா, நத்தம் பட்டா இவைகள்லாம் என்ன, இவைகள் ஏற்படக்கூடிய கரெக்ஷன்களை எப்படி தீர்ப்பது, UDR-க்கு முந்தைய 1865ஆம் ஆண்டு முதல் என்னென்ன ஆவணங்கள் வருவாய்த்துறையால நில உரிமை தொடர்பாக என்னென்ன பெயர்கள்ல எந்தெந்த அலுவலகங்கள்ல பராமரிக்கப்படுகிறது, அதை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக வீட்டில் உட்கார்ந்து எழுதி நாம் பெறுவது எப்படி என்பது குறித்து விரிவாக கொடுத்துள்ளோம். இந்த வீடியோக்குள்ள முழுமையாக பார்த்துவிட்டு அவர் எல்லாம் சட்டப்படி சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து நீங்கள் உங்கள் நில உரிமைக்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு 128வது காணொலியாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் UDR ஆ பதிவேட்டில் தாக்கலாகி உள்ள நபரை நீக்கிவிட்டு புதிதாக மூன்றாம் நபர்களை எவ்வித ஆவணங்களும் இல்லாமல் சேர்க்கப்பட்ட அந்த முறைகேடான பட்டாவை ரத்து செய்துள்ள குறித்தும், அந்த முறைகேடான பட்டாவை ரத்து செய்வதற்காக ஷாஜகான் தனது குடும்பத்துடன் தொடர்ந்து நடத்திய சட்ட போராட்டங்கள் குறித்தும் விரிவாக பார்த்துள்ளோம். அந்த வெற்றி கதைகளை ஷாஜகான் அவர்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வச்சிருந்தாரு. அவர் என்ன சொல்ல வராருன்னு இந்த ஸ்கிரீன்ஷாட்ல பாருங்க. நான் அதை தான் இப்ப படிக்கிறேன். நான் தங்களிடம் முன்பாக கூறியபடி சில சட்ட சிக்கல்களை தாண்டி தற்போதுதான் பட்டா ரத்து செய்து உத்தரவை ஆடியோ மூலம் பெறப்பட்டது. தங்கள் கற்பித்த சட்ட போராட்டம் வெற்றி பெற்றுள்ளது. கண்டிப்பாக ஆடியோ விசாரணை கோப்பை வைத்து ஒரு வீடியோ வெளியீடு செய்யுங்கள் என்று பதிவிட்டுள்ளார். அதே போல எதிர்மனுதாரர் எனது உறவினர், அவர் மதிப்பு மிக்கவர், பெரும் பணக்காரர். பணத்தால் தான் எதையும் சாதிக்க முடியும், பணத்தால் தன்னால் எவ்விதமான நில உரிமை மாற்றங்களையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை நாம் உடைத்தறிந்துள்ளோம். அதே போல அவர் ஒரு மதிப்புமிக்கவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவருடைய பெயரை நீங்கள் வெளியிட வேண்டாம் என்று சொல்கிறார். அதாவது தன்னுடைய சொத்தை ஏமாற்றி பட்டா வாங்கிட்டு தன்னையே ஒரு மோசமானவனாக பிம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபரை கூட அவரை நீங்கள் கொச்சையாக சொல்ல வேண்டாம், அவருடைய பெயரை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்கிறார் என்று சொன்னால், நாம நம்முடைய வீடியோ மூலமாக நல்ல செய்திகளை தொடர்ந்து மக்களுக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு பரப்பிக் கொண்டிருக்கிறோம், வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த விஷயத்துக்குள்ள போலாம். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டம் வாலியம்பட்டி கிராமத்தில் அச்சிடப்பட்ட ஆ பதிவேட்டில் பட்டா எண் 238 6 உட்பிரிவு புலங்களுக்குரிய சொத்துக்கள் ஷாஜகான் என்பவருடைய பெயர்ல தாக்கலாகி இருக்கிறது. இப்ப இந்த ஷாஜகான் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய பெயர்ல தனக்கு பட்டா இருக்கு, தன்னுடைய சொத்து தன்னுடைய அனுபவத்தில் இருக்கிறது என்பது மூலமாக ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கார். அந்த அச்சிடப்பட்ட ஆ பதிவேட்டில் உள்ள பட்டாவானது பின்னிட்டு tamilnilam மென்பொருள் கணினி பட்டாவிலையும் மாறிடுது, 238 மாறிவிடுகிறது. அந்த அச்சிடப்பட்ட ஆ பதிவேட்டில் பட்டா எண் 238 தனித்து தாக்கலாகியுள்ள பட்டா எண்ணை 1642 என அன்வர் பைக் மகன் அலி பைக் என்பவர் எவ்வித ஆவணங்களும் இல்லாமல் வருவாய்த்துறையினரோடு கூட்டாக சேர்ந்து சதி செய்து சட்டவிரோதமாக patta pass book act எதையும் முறைப்படி கடைபிடிக்காமல் தான் தோண்டித்தனமாக வருவாய்த்துறையினர் மூலமாக இந்த ஷாஜகான் பெயரை நீக்கிவிட்டு tamilnilam மென்பொருள் கணினி பட்டாவில் தன்னுடைய பெயரை சேர்த்துக் கொள்கிறார். இதை சேர்த்துக் கொண்டுதான் என்ன செய்யறாருன்னா, உடனடியாக தன்னுடைய மகனுக்கு ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதி இந்த பட்டா நம்பரை திருத்தி 1843 என tamilnilam மென்பொருள் கணினி பட்டாவில் மாற்றி அன்வர் பைக் மகன் அலி பைக்கில் இருந்து அலி பைக் மகன் ஜாகில் பைக் பெயர்ல பட்டா ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இதை தெரிந்து கொண்ட ஷாஜகான் தான் ஏமாற்றப்பட்டுள்ளோம், வருவாய்த்துறையால் சட்டவிரோதமாக பட்டா மாறுதல் செய்து என்பதை குறித்து நம்முடைய வீடியோக்கள் நிறைய கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக வருவாய்த்துறையினர் பட்டா மாறுதலை எந்தெந்த வழிகளில் வகைகளில் செயல்படுத்த வேண்டும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம வீடியோ வெளியிட்டுள்ளோம். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறோம், முழுமையாக பாருங்கள். பட்டா மாறுதல் என்ன இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக ஒரு ஆஜர் பட்டாதாரர், அதாவது ஆப்பதிவேடு, UDR அ-பதிவேடு என்பது 1979 பின்னிட்டு நில அளவை மேற்கொண்டு கிட்டத்தட்ட 82 87 வரைக்கும் இந்த UDR அ-பதிவேடு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த UDR ஆப்பதிவேட்டில் தனித்து தாக்கலாகியுள்ள ஒரு நபர் அந்த சொத்தை வேறொரு நபருக்கு பதிவுத்துறை மூலமாக விடுதலை ஆவணம் ஏற்படுத்தி கொடுத்தால் மட்டுமே அந்த வேறொரு நபருக்கு அந்த பட்டா மாற்றம் செய்ய முடியும். அதே போல அந்த ஆஜர் பட்டாதாரர் இறந்து போனால் இறப்பு மற்றும் வாரிசு அடிப்படையில் அந்த வாரிசார்கள் பெயரில் பட்டா மாறுதல் செய்யலாம். அதே போல நீதிமன்றங்கள் சொத்து விவகாரம் தொடர்பாக உரிமையில் பிரச்சனை தொடர்பாக வழக்கு நடத்தப்பட்டு தீர்ப்புரை பெறப்பட்டு அந்த தீர்ப்புரையின் அடிப்படையில் பட்டா மாறுதல் செய்யலாம். ஆக இந்த மூன்று வழிகளில் தான் பட்டா மாறுதல் தனிப்பட்ட நில உடைமையாளர் பெயரிலிருந்து பட்டா மாறுதல் செய்ய முடியும்.
இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் அரசாங்கம் தங்களுக்கு ஏதாவது நில எடுப்பு செய்தால் அதில் பட்டா மாறுதல் செய்யலாம், இல்லை நிலம் கொடுத்தால் அதில் பட்டா வழங்கலாம். இவைகளை தவிர பட்டா மாறுதல் செய்வதற்கு எவ்வகையிலும் வழிவகை இல்லை. அப்போ இவைகளை தவிர பட்டா மாறுதல் எவ்வகையில் செய்தாலும் அது முறைகேடான பட்டா மாறுதல் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக UDR ஆப்பதிவேட்டில் உள்ள நபர்களுடைய பெயர்கள் எல்லாம் மாற்றும் பொழுது அதை வருவாய் கோட்டாட்சியர்களை விசாரித்து பட்டா ரத்தை செய்து மீண்டும் பழைய நிலைக்கு அதை கொண்டு போகலாம். இதுதான் இந்த வழக்கிலையும் நடந்திருக்கு. தொடர்ச்சியாக இவர் சட்ட போராட்டங்கள் நடத்தி ஷாஜகான் தனது பெயரில் உள்ள பட்டா நீக்கப்பட்டுள்ளது குறித்து வருவாய் கோட்டாட்சியரிடம் ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த மேல்முறையீட்டு மனுவின் மீது கொளத்தூர் வட்டாட்சியர் அவர்கள் 24/8/2023 ஒரு விரிவான அறிக்கையை வருவாய் கோட்டாட்சியரும் தாக்கல் செய்கிறார். வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் 20/12/2023 ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். அந்த உத்தரவுல புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா வாலியம்பட்டி கிராம புல எண் 124 1A பரப்பு 24 ஏ பட்டா எண் 238 தனிநபர் பெயரில் பட்டா தாக்கலாகியுள்ளதாகவும் அதனை ரத்து செய்து பட்டா வழங்க கோரி திரு ஷாஜகான் என்பவர் மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் அந்த மனுவின் மீது வட்டாட்சியர் அறிக்கை கொடுத்துள்ளார். கொளத்தூர் தாலுகா வாலிப்பட்டி கிராம நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட பதிவேடு புல எண் 124 1A பரப்பு 24 ஏ புல எண் 124 1B இப்படி 6 உட்பிரிவு புலங்கள்ல பட்டா எண் 238 ஷாஜகான் என்பவர் பெயர் தாக்கலாகியுள்ளது. மேற்படி புல எண்கள் அன்வர் பைக் மகன் அலி பைக் என்பவர் உரிய வாரிசுகளை மறைத்து தனது பெயரில் பட்டா எண் 1642 படி பட்டா மாறுதல் செய்து பின்பு தற்போதைய பட்டாதாரர் ஜாகிர் பைப் என்பவருக்கு குளத்தூர் சார்பதிக ஆவண எண் 306/2021 படி ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை ஏற்படுத்தி அந்த அடிப்படையில் இந்த பட்டா மாறுதல் இப்பொழுது ஜாகிர் பைப் பெயரில் இருக்கிறதாகவும், எனவே வாலியம்பட்டி கிராம புல எண் இந்த 238 நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட ஆப்பதிவேட்டில் ஷாஜகான் என்பவர் பெயரில் தாக்கலாகி உள்ளதாகவும் உரிய வாரிசார்களை மறைத்து தவறான ஆவணங்கள் மூலம் பட்டா மாறுதல் செய்து கொண்டு பத்திரப்பதிவு மேற்கொண்டதாகவும் தற்போதைய பட்டா எண் 1843 ரத்து செய்து மேற்படி புல எண்களை நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட பதிவேட்டில் உள்ளபடி பட்டா எண் 238 ஷாஜகான் பெயரில் பட்டா மாறுதல் செய்ய கொளத்தூர் வட்டாட்சியர் அவர்கள் பரிந்துரைக்கிறார். இதற்கு விசாரணையில எதிர்மனுதாரர் ஷாஜகானுடைய அப்பாவே 4 பெயர்கள் இருக்காங்க, அந்த 4 பெயர்கள் எது உண்மையான பெயர் என்று சொல்லி அவரெல்லாம் விசாரிக்கணும் ரொம்ப கொச்சைப்படுத்தி தனது வாக்குமூலத்தை கொடுக்கிறார். இவற்றையெல்லாம் விசாரித்து இறுதியாக இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் திருமதி வே தெய்வநாயகி அவர்கள் 20/12/2023 இந்த உத்தரவுல என்ன சொல்றாருன்னா,
கொளத்தூர் வட்டாட்சியரின் அறிக்கை மற்றும் விசாரணை ஆவணங்களின் அடிப்படையில் கொளத்தூர் தாலுகா வாலிபட்டி கிராம புல எண் 124 1A ஆகிய இந்த 6 புலங்களை அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு பட்டா எண் 1843 அலி பைக் மகன் ஜாகிர் பைக் என்பவர் பெயரை தாக்கல் செய்துள்ளதை ரத்து செய்து நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் உள்ள ஷாஜகான் பெயரில் பட்டா மாறுதல் செய்த கொளத்தூர் வட்டாட்சியருக்கு இதன் மூலம் ஆணையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளார். மேற்கண்ட இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு கொளத்தூர் வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் 18/3/2024 மேற்கண்ட பட்டா மாறுதலை செய்து தரும்படி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி 23/3/2023 அதாவது நேற்றைக்கு tamilnilam மென்பொருள் கணினி பட்டா எண் 1843 முறைகேடாக சேர்க்கப்பட்டுள்ள அந்த மூன்றாம் நபர் பெயரை நீக்கிவிட்டு பழைய நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட அச்சிடப்பட்ட ஆ பதிவேட்டில் உள்ள பழைய பட்டா எண் 238 என மீண்டும் மாற்றப்பட்டு ராசி மியான் மகன் ஷாஜகான் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. அந்த பட்டாவை தான் நீங்க பாக்குறீங்க. ஒரு பெரும் சட்ட போராட்டம், மிகப்பெரிய போராட்டம் வெற்றி பெற்றுள்ளது. ஆக போராடினால் ஒவ்வொருவரும் வெற்றி பெற முடியும் என்பதற்கு ஷாஜகான் ஒரு உதாரணம். நான் ஒரு ஆலோசகராக மட்டுமே இதில் இருந்துள்ளேன் என்பதும் இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றதற்கு முழு பொறுப்பு ஷாஜகானுக்கே சேர்ந்தது என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல கரூர் மாவட்டம் புகழூர் தாலுகாவில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டு மக்கள் வரி பணத்தில் சம்பளம் பெற்றுக்கொண்டு அமெரிக்காவில் வசிக்கும் தனது மகன் பெயருக்கு முறைகேடாக ஏற்கனவே ஆஜர் பட்டாதாரராக உள்ளவரிடம் எவ்வித விசாரணையும் நடத்திடாமல் எவ்வித ஆவணங்களும் இல்லாமல் முறைகேடாக பட்டாவில் பெயர் சேர்த்துள்ளது குறித்து 2.5 ஆண்டுகளாக RDO அலுவலகத்தில் நடந்து வரும் சட்ட போராட்டங்கள் குறித்து விரிவாக விவரிக்கும் காணொலி தொகுப்பை அடுத்தடுத்து நீங்கள் காணலாம். அதே போல இந்த பட்டா மாறுதல் முறைகேடு மாற்றம் குறித்து வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவிட்ட உடனே வருவாய் வட்டாட்சியர் அந்த உத்தரவை நிறைவேற்றியுள்ளார். அதே போல கடந்த வீடியோவில் திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் தாலுகாவில் வருவாய் கோட்டாட்சியர் பட்டா மாறுதல் செய்ய உத்தரவிட்டும் அந்த உத்தரவை நிறைவேற்றாத வருவாய் வட்டாட்சியர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் பட்டா மாறுதல் செய்ய சொல்லி உத்தரவிட்டும் அதற்கும் அடிபணியாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தும் அதற்கும் அடிபணியாத 16 வருவாய் வட்டாட்சியர்களை கைது செய்து 1 மாதம் சிறையில் அடைக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறித்துள்ளோம். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறோம், இதையெல்லாம் பாருங்கள். சரி, இந்த முறைகேடாக பட்டாவில் பெயர் சேர்த்துக் கொண்டவர்கள், முறைகேடாக பட்டாவை மாற்றியவர்கள் மீது இத்தோடு முடிந்து விடுகிறதா? பட்டாவில் பெயர் சேர்ந்து விட்டால் அத்தோடு முடித்துக் கொள்ளலாம் என்றால் இல்லை. இவர்கள் மீது குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழே மோசடி ஆவணங்களை உருவாக்கியது தொடர்பாக நாம் குற்றப்பிரிவுக்கு புகார் அளித்து வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையிலும் அடைக்க முடியும். அது குறித்தும் அடுத்தடுத்த வீடியோக்களை நாம பார்க்கலாம். ஆகவே இது போன்ற அச்சிடப்பட்ட ஆப்பதிவேற்றில் உள்ள நபர்கள் முறையான ஆவணங்கள் மூலமாக யாருக்கும் சொத்தை வழங்காத போது அந்த சொத்து தன்னுடையதான் என்று சொல்லி நீங்கள் பணம் கொடுத்து பட்டா மாறுதல் செய்தால் எவ்வகையிலும் அது செல்லாது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பட்டா மாறுதல் என்பது முறைப்படி சட்டப்படி இருக்க வேண்டும். அப்படி இல்லாத ஒவ்வொரு பட்டா மாறுதல்களுமே சட்டவிரோதமானது. patta pass book act மற்றும் பட்டா பாஸ்புக் விதிமுறைகளுக்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த பட்டா மாறுதல்ல தங்களுடைய பெயர்ல நீக்கப்பட்டிருக்கு, தங்களுடைய பெயர் சேர்க்கப்படாமல் இருக்கு, தங்களுடைய சொத்து தங்களுக்கு அதற்கு முழுமையான ஆவணங்கள் உள்ளது என்று சொல்லக்கூடியவர்கள் அனைவருமே தொடர்ச்சியாக இந்த ஷாஜகான் போன்று விடாமுயற்சியாக சட்ட போராட்டங்கள் நடத்தி அவர் சொல்றாரு, உங்கள் வீடியோவுடைய ஒவ்வொரு பகுதியாக பார்த்து அதிலிருந்து குறிப்பெடுத்து நான் அவரை எல்லாம் கொடுத்து தான் போராடி தான் இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றுள்ளேன் என்று பெருமிதம் கொள்கிறார். விழிப்புணர்வுக்காக என்னுடைய இந்த போராட்டத்தை நீங்கள் வெளியிடுங்கள் என்றும் சொல்கிறார். ஆக இப்படிப்பட்ட தொடர் சட்ட போராட்டங்களை நடத்துவதன் மூலமாக சளைக்காமல் செய்பவர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.